ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வேல இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 1000த்திற்கும் மேற்பட்ட வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர் 10th முடித்தவங்களுக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஐடிஐ முடித்தவங்களுக்குமே இவங்க வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகேவா? Carpenter, electrician, fitter, machinist, painter, welder இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸுமே வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஓபிசி பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசியை தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. யார்கிட்டயாச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. OBC community certificate, SC ST அதுவும் அதே தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஓகேவா? அது இல்லைனாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். இப்போ ஓல்டு கார்டு டைப்பெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு, அதெல்லாம் வந்து இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வச்சு வருது பார்த்தீங்களா, ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணி அதான் வந்து யூஸ் பண்ணணும். அது வேணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி பிடபிள்யூபிடின்றது வந்து பர்சன் வித் டிசபிலிட்டி, அதாவது மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு. ஓகேவா? இதற்கு வந்து ஜூன் 21ஆம் தேதி வரலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதற்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இது வந்து 10th qualification ID குவாலிஃபிகேஷனில் தான் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் டிகிரியோ அல்லது டிப்ளமோ டிகிரியோ வந்து பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து ஆக்ட் அப்ரண்டிஸ் முடிச்சிருந்தாலோ இதற்கு வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் ஐடிஐ முடித்தவங்க 15 வயசுலேருந்து 24 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி 10th முடித்தவங்க, அதாவது 10th qualification apply பண்ணுறவங்க 15லேருந்து 22 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும், ஓபிசிக்கு வந்து 3 இயர்ஸும், டிசபிலிட்டி பர்சனுக்கு 10 இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மிஷினிஸ்ட் அதுக்கு அப்ளை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஐடி கேட்டகரியில் வரவங்க அது ரிலேட்டடான டிபார்ட்மெண்ட்டில் வந்து படிச்சிருக்கணும். ஓகேவா? 10th அதுக்கப்புறம் அது கூட வந்து ஐடி. ஓகேவா? அதே மாதிரி தான் கார்பெண்டர், பெயிண்டர், வெல்டர் அதுக்கும் சேம் ப்ரொசீஜர் தான். அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் முடிச்சிருக்கணும். ப்ரோக்ராமிங் அண்ட் சிஸ்டம் அட்மின் அசிஸ்டண்ட்டுக்கும் அதே தான் 10th முடிச்சிருக்கணும். ஐடிஐ ட்ரேட்டில் பார்த்தீங்கன்னா computer operator and programming assistant வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 10த்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 10th வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மிஷினிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கார்பெண்டரு, பெயிண்ட்ரு, வெல்ட்ரு, அப்புறம் வந்து எம்எல்டி, ரேடியாலஜி அண்ட் பாத்தாலஜி அதுக்கெல்லாமே வந்து 10th வந்து முடிச்சிருந்தால் போதுமானது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பீரியட் ஆஃப் ட்ரைனிங்கும் பாருங்கள். இப்போது 2 years fitter, electrician, machinist, carpenter, பெயிண்டருக்கெல்லாம் 2 years வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு Apprenticeship ட்ரைனிங் தான். ஐடிஐ முடித்தவங்களுக்கெல்லாம் 1 இயர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டைஃபண்டுமே பாருங்கள், மந்த்லி உங்களுக்கு ஃப்ரெஷருக்கு 6000, அதாவது 10th முடித்தவங்க. அதே மாதிரி +2 வரல முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7000, ஐடிஐக்குமே வந்து 7000 வந்து கொடுக்குறாங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஜூன் 21ஆம் தேதி வரலும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஐசிஎஃப் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் போயிட்டு விண்ணப்பிக்கலாம். அதாவது pbicfgovernment.in அப்படின்ட்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் வேணும்னா அப்டேட் பண்ணுறோம். வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து இது ஒரு அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் தான், மற்றபடி வேலை வாய்ப்பு கிடையாது அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதான் 1 இயரா 2 இயரான்றது அவங்களே மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா. இது வந்து ஐசிஎஃப்ல இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து 100 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், உமன்ஸுக்கு வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை தவிர்த்து ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக்குமே வந்து சொல்லுங்கள். அப்போ தான் வந்து இன்னுமே நம்ம சேனலை வந்து இம்ப்ரூவ் வந்து பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.